இப்போ ஒரு ஆசை எழுந்துருது. ஆசை இருந்தா ஒரு செயல் மேல எழும், அல்லது ஒரு இடம் போகணும்ன்றது வரும், ஒரு பொருளை அனுபவிக்கணும்ன்ற எண்ணமாக வரும். அந்த ஆசை அது இல்லாத நான் வாழ முடியாதா, அந்த பொருள் இல்லாத நான் வாழ முடியாதான்னு முதல்ல ஒரு கேள்வியை எழுப்பிக்குங்க. ஒன்னும் தேவையே இல்லை, அது ஒன்றும் அவ்வளவு அவசியம் இல்லை, அது எல்லாம் அப்படி பார்க்கறதுனால அது மேல எனக்கு ஆசை போகுது அவ்வளவுதான் தெரிஞ்சதுன்னா சரி, இனிமே எனக்கு இந்த ஆசை தேவையே இல்லை, என் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் இல்லை இது, இது இல்லாதையே நான் வாழலாம். ஏனென்றா தினசரி வாழ்க்கை பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கு வாழ்க்கையில பளு ஜாஸ்தி ஆகும். அதனால இது தேவையற்ற ஆசை, பல தடவை இது தேவையற்ற ஆசை, அந்த பொருளையோ செயலையோ நினைந்து இது தேவையற்ற ஆசை, இது தேவையே இல்லை, எனக்கு துன்பம் தான் தருமே தவிர அதனால பயனில்லை என்று சங்கல்பம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடும். அதன் பிறகு ஒரு ஆசை இருக்கிறது, அந்த ஆசையை முடிக்கிறதுக்கு உடல் பலம் இருக்கிறதா மனோபலம் இருக்கிறதா பார்க்கணும். உடல் பலமும் மனோபலமும் இல்ல அதை அடையறதுக்கு அனுபவிக்கிறதுக்குன்னா ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்? உதாரணமாக இங்க இருந்து எல்லாம் இந்த வால்பாறை மலைக்கு மேல ஏறி போறதுக்கு வேற ஒரு ஷார்ட் வழிய கண்டுபிடிச்சு எல்லாம் போறதுக்கு தயாரா இருக்காங்க ஒரு இருபது பேர். அப்போ என்ன கூட பார்த்து கூப்பிடுறாங்க, நீங்களும் வர்றீங்களா, நாங்கெல்லாம் மலை ஏற போறோம். எனக்கு ஆசையே இருக்கலாம் மலையை பார்க்கறதுக்கு, மலை ஏறுறதுக்கு. ஆனா எவ்வளவு தூரம் ஏற முடியும் என்னுடைய வயதுல? ஒரு பத்தடி போன உடனே அங்கேயே முழங்கால் வலி வரும், உட்கார்ந்துடணும். அப்போ உடலால உடல் சக்தியை வைத்துக்கொண்டு அந்த ஆசையை நிறைவேற்றவே முடியாது. அத போய் முதல்லயே இது தெரியுமே இல்ல, எனக்கு உதவாது, எனக்கு வர முடியாது, எனக்கு உடம்பு ஒத்துக்காதது, அதனால நான் வர முடியல, மலையேறணும் என்ற ஆசையை நான் விட்டுடணும். இப்போ எல்லா டாக்டர்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க, வக்கீலுங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு என்ன போல வயதானவங்கள் எல்லாம் டாக்டராகவும் வக்கீலாகவும் படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும், நானும் அதை போல சம்பாதிக்கலாம்னு நினைச்சா முடியுமா? இந்த வயசுல போய் ஒரு வக்கீல் படிப்பையோ அது டாக்டர் படிப்பையோ படிக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த எண்ணத்தை விட்டுட வேண்டியதுதான், இது முடியாதது, இயலாதது, அதனால இந்த ஆசை எனக்கு வேண்டாம் என்று பல தடவை சங்கல்பத்தை போட்டு அதை முடிச்சுடணும்.